குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரொம்ப அற்புதமான இடம் மெல்பர்ன், ஆஸ்திரேலியாவில் இருக்கும். இது வந்து ஒரு ஓப்பன் இடம். ஏகப்பட்ட கங்காருக்கள், ஏகப்பட்ட விலங்குகள் வந்து ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருக்கு. பரம்பொருள் மாஸ்டர்ஸ் குருமார்களை உருவாக்கக்கூடிய மூன்று மாத வகுப்பு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் அட்டன் பண்ணாத கிளாஸோட லிங்க்ஸ் வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஜூம் வகுப்புகளில் தாராளமாக கலந்து கொள்ளலாம். வாசி யோகம். வாசி யோகம் என்றால் என்ன? வள்ளலார் இதை என்ன சொல்றாருன்னா, வாசி வாசி என்கிறாயே வெண்ணிலாவே, வாசி என்ன பேச கண்டாய் வெண்ணிலாவேன்னு கேட்கிறார். அப்படின்னா என்னன்னா, வாசி யோகம் பண்ணணும், இறைவனை பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்றீங்களே, அதை உருப்படியா பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஆழமான உட்கருத்து என்ன, வாசி என்றால் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்தீர்களா என்று வள்ளல் பெருமான் கேட்கின்றார். சரி, வாசி யோகம்னா என்ன? இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையாக ஆத்மார்த்தமாக ஒளிவு மறைவின்றி இந்த ஒரு அற்புதமான கலையை வந்து உங்க எல்லாத்துக்கும் நான் வந்து சொல்லி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல வாசி யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பரம்பொருள் யோகம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வாசி யோகம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், தவறு கிடையாது. வாசி யோகம்னா ஏதோ பெரிய விஷயம் நினைச்சுக்காதீங்க, அது ஒரு சின்ன சீக்ரெட் தான். அந்த சின்ன டெக்னிக் தான் பெரிய பிரபஞ்ச ரகசியங்கள் மொத்தத்தையும் கொண்டு வந்து கொடுப்பது மட்டும் இல்லாமல் இறைவனாகவே மாற்றுகிறது. சரி, ஓகே. அப்ப வாசி யோகம் பண்ணா நான் ஏன் பரம்பொருள் யோகம் பண்ணணும்? அப்ப பரம்பொருள் யோகம் பண்ணா நான் ஏன் வாசி யோகம் பண்ணணும்? பேரு தாங்க வேற வேற, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. சின்ன டெக்னிக்கை கூட சேர்த்து ஆட் பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட்ஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு பாயாசம் பண்ணுறீங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெசிபியில் பாயாசம் பண்ணுறீங்க. இப்போ அதில் கொஞ்சம் ஏலக்காய் எக்ஸ்ட்ரா போட்டு, அதில் இன்னும் கொஞ்சம் மண்டவெல்லம் எக்ஸ்ட்ரா போட்டு, இல்லை அதில் வந்து கிஸ்மிஸ் முந்திரி எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க தெரியுமா? அந்த குவாலிட்டியான எசன்ஸ், ஹெல்த்தியான எசன்ஸ். அதுபோல் ஆல்ரெடி நீங்கள் என்ன பயிற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் இந்த ஒரு சின்ன டெக்னிக், இந்த வாசி யோகத்தோட டெக்னிக்கையும் ஆட் பண்ணும்போது பெரிய லெவலில் அது வேலை செய்யும். முதல்ல இந்த வாசியம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துட்றேன். நாடி சுத்தி.
நாடி சுத்தி கம்பல்சரி நீங்கள் பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் பண்ணணும். இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். பரம்பொருள் யோகம் செய்பவர்களும் நிச்சயமாக நாடி சுத்தி பண்ணணும். ஏன்னா புருவ மத்தியத்தை கவனிக்கும் போதோ, உச்சியை கவனிக்கும் போதோ, இல்லை ஏற்றி ஏற்றி நாம் வாசி யோகம் செய்யும் போதோ மூச்சு என்பது ஒடுக்கு நிலைக்கு போகும். ஒடுக்கு நிலைக்கு போயிருச்சுன்னா வேலை செய்ய தோணாது, அமைதியாக இருக்கணும்னு தோணும், ஆனந்த நிலையில் இருப்பீங்க. அப்போ ஒரு வேலையும் பார்க்க தோணாது. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, நாடி சுத்தி செஞ்சு செஞ்சு பழகிட்டீங்கன்னா ஒடுங்கி இருக்கக்கூடிய மூச்சை மறுபடியும் நார்மலான அந்த ஒரு பிரீத்திங் பேட்டர்னுக்கு மாத்திரும். ஸோ அதனால தான் நாடி சுத்தி பண்ணணும். நாடி சுத்தி எப்படி பண்றது? ரொம்ப சிம்பிள். ரெண்டு நாஸ்ட்ரில்ஸ் வழியாகவும் மூச்சை விடுறீங்க, அவ்வளவுதான். மூச்சை இழுக்கக்கூடாது, மூச்சை விடணும். எப்படின்னு முதல்ல பண்ணி காட்டுறேன், நல்லா கவனிங்க. இந்த கையை எப்படி லாக் பண்ணிக்கிறீங்க. எந்த யோக பயிற்சி ஆரம்பிச்சாலும் நாடி சுத்தி பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. யோக பயிற்சியே பண்ணலனாலும் நாடி சுத்தி பண்ணீங்கன்னா இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, தேவையில்லாத உடல் பிரச்சனைகள், மூச்சு பிரச்சனைகள், சைனஸ், இது மாதிரியான ஆஸ்துமா பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் நாடி சுத்தி மாபெரும் பலனை கொடுக்கிறது. எப்ப நாடிகள் இருக்கக்கூடிய அடைப்புகள் வெளியேறுகிறதோ உள்ளுக்குள்ள பிராணசக்தி அதிகமாக ஓடும். உள்ளுக்குள்ள பிராணசக்தி அதிகமாக ஓடும் போது ஒவ்வொரு செல்ஸையும் ரெஜுனேட் பண்ணும். குண்டலினி ப்ராசஸ் ரொம்ப விரைவாக சீக்கிரமா நடக்கும், ரொம்ப எளிமையாக நடக்கும். எப்படி நாடி சுத்தி பண்றதுன்னா கவனிங்க. ஒரு கையில ஒரு கை லாக் பண்ணிக்கிறீங்க, கால் சமணங்கால் போட்டு முதுகு தண்டு நேராக வச்சு உட்காந்துக்கிறீங்க. நின்றுட்டும் பண்ணலாம், உட்காந்துட்டும் பண்ணலாம், உங்க கம்ஃபர்டபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி. எப்படி பண்றதுன்னா நல்லா கவனிங்க. ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்குல மூச்சு விடுறீங்க, மறுபடியும் ஆப்போசிட் மூக்கு அடைச்சிட்டு ஆப்போசிட் நாஸ்ட்ரில்ல வந்து மூச்சு விடுறீங்க, எகைன் வந்து ஆப்போசிட் அடைச்சிட்டு லெஃப்ட் சைடு விடுறீங்க. மாத்தி மாத்தி பண்ணணும். இதுதான் நாடி சுத்தி. கவனிங்க எப்படி பண்றேன்னு. இப்போ நீங்க பாத்தீங்க தெரியுமா, இதுதான் நாடி சுத்தி. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் பண்ணிட்டு தான் பயிற்சிக்குள்ளேயே போகணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி சில கிளென்சிங் ப்ராசஸ், கைகளெல்லாம் கழுவிட்டு கோயிலுக்குள்ள போறோம்ல, அந்த மாதிரி இந்த உடல் எனும் கோவிலை சுத்தப்படுத்துவதற்காக ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான சீக்ரெட் என்னன்னா நாடி சுத்தி. ஒருவேளை நல்லா பயிற்சி பண்ணி அதிகமான போதை நிலையை அனுபவிக்கிறீங்க, அதுல இருந்து வெளியவே வர முடியலனாலும் அது நல்லா இருக்கும். பட் உடனே வெளியில வரணும்னு நினைச்சீங்கன்னா நாடி சுத்தி பண்ணீங்கன்னா அடுத்த அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்தை அந்த நிலையிலிருந்து ஈஸியா எளிமையா வெளியே வந்துடலாம். ஸோ பரம்பொருள் யோகம் பண்றவங்களும் வாசி யோகம் பண்றவங்களும் கம்பல்சரி நாடி சுத்தி பண்ணிட்டு தான் பயிற்சிக்குள்ள போகணும். அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். நீங்க வாசி யோகமோ பரம்பொருள் யோகமோ பண்றீங்க பண்ணல, அதெல்லாம் ரெண்டாவது. கம்பல்சரி காலையில எந்திரிச்ச உடனே நாடி சுத்தி பண்ணிருங்க, உடம்பிற்கு மிக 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 நல்லது. ஓகே, வாசி யோகம் என்றால் என்ன அப்படின்னா சிம்பிள். ஆல்ரெடி இதை பத்தி நிறைய பேசியிருக்கேன். வெளிமுகமாக போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களது மூச்சு காற்றானது உள்முகமாக போக ஆரம்பிச்சிருச்சுன்னா இதுக்கு பேர் தாங்க வாசி யோகம். சிம்பிள். இதை புருவ மத்தியத்தை கவனிச்சிங்கனாலும் உள்முகமா போகும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சியை கவனிச்சிங்கனாலும் உள்முகமா போகும். ஆனாபானா சதி பண்ணீங்கனாலும் உள்முகமா போகும். எண்ணங்களை கவனிச்சிங்கனாலும் உள்முகமா போகும். எந்த விதமான யோக பயிற்சிகள் மனதை நிறுத்தணும் மனதை கையாளணும்னு பண்ணீங்கனாலும் அந்த மூச்சு என்பது உள்முகமாக திரும்பும். இதுக்கு பேர் தாங்க வாசி யோகம். இந்த வாசி யோகத்தை நீங்க பண்ணிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டா டெய்லியும் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு தெரியல. என்னப்பா சொல்ற, வாசி யோகம் நான் டெய்லியும் பண்றேன்னா? பிறக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணிட்டு இருந்தீங்க, பிறந்ததுக்கு அப்புறமும் பல வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அதை நீங்க தான் பண்றீங்க, எப்படி பண்றீங்கன்றது தெரியல.
எப்போ பண்ணுறீங்கன்னா நைட்டு தூங்கலான்னு போய் தூங்குறீங்க, கொஞ்ச நேரம் நிறைய தாட்ஸ் ஓடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாட்ஸ்லாம் எங்கே இருக்குது என்ன ஏதுன்னே தெரியாமல் எப்போ தூங்குனேனே தெரியாமல் தூங்கிடுறீங்க. அந்த தூக்க நிலை தான் விழிப்புணர்வு இல்லாத அந்த தூக்க நிலையில தான் அந்த உள்மூச்சானது உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நிலைக்கு பேர் சுளுத்தின்னு அர்த்தம். சுளுத்தி நிலை, அதாவது ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்ங்கிறது பத்ரகிரியார். அது விழிப்புணர்வு தன்மையோடு நீங்கள் அந்த மூச்சை நீங்க நடத்துனீங்க, அந்த ஹைபர்னேஷன் மோடுக்கு போனீங்கன்னா அது வாசி யோகம். விழிப்புணர்வு இல்லாமல் அந்த ஹைபர்னேஷன் மோடுக்கு போறீங்கன்னா அதற்கு பெயர் தூக்கம். அப்போ ஒவ்வொரு உயிரினங்களும் பிரபஞ்ச சக்தி இருந்தால்தான் எனர்ஜெட்டிக்கா வந்து செயல்பட முடியும். அப்போ அந்த ஒவ்வொரு உயிரினங்களும் எனர்ஜெட்டிக்கா செயல்படுவதற்கு அவசியமான ஒரு விஷயம் என்னன்னா தூக்கம். எப்போது தூங்குகின்றீர்களோ அப்போது மனம் வேகமாக ஓடாது. மனம் ஓடாமல் இருக்கும்போது ஜீரோ ஆயிடுறீங்க. ஜீரோ ஆகும்போது பிரபஞ்ச சக்தி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஏறிடுறதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வாசிய ஒருத்தனுடைய நோக்கம் என்ன? உங்களை ஹைபர்னேஷன் மோடுக்கு கொண்டு போய் உங்களை எனர்ஜியில ஃபில் பண்றதாங்க வாசி யோகத்தினுடைய வேலை. பரம்பொருள் யோகம் அதுதான், எல்லாமே அதுதான். இருபத்தி நாலு மணி நேரம் புருவ மத்தியத்தை கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா எனர்ஜி ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசி நிறைய ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பண்ணலனாலும் அதுவே ஓட ஆரம்பித்து விடும். உங்கள் தாயின் வயிற்றிற்குள் கருவறைக்குள் நீங்கள் இருந்தபோது தொப்புள் கொடி வழியாக நீங்கள் சுவாசம் செய்தீர்கள். அந்த தொப்புள் கொடி வழியாக உங்கள் தாயினுடைய மூச்சை நீங்கள் சுவாசம் செய்யும் போது அந்த நேரத்தில் நீங்கள் ஹைபர்னேஷன் மோட்ல தான் இருந்தீங்க. ஏன்னா தண்ணி பனிக்கூடத்தினுடைய தண்ணி உள்ள போயிடுச்சுன்னா உயிர் போயிடும். அதனால வாசியோக நிலையில் வாசியோக முறையில் நீங்கள் இருந்தீர்கள். இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா பயிற்சி பண்ணி மீண்டும் அந்த குழந்தை நிலைக்கு உச்சி திறந்து பிரம்மாந்திரம் திறந்து அந்த இறைவனோடு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு போக போறோம். இதுக்கு பேர் தாங்க வாசியோகம். ரொம்ப சிம்பிள், எளிமையா சொல்லி புரிய வச்சிட்டேன். சில தவளைகள் இருக்கு, சில புழுக்கள் இருக்கு, சில விதமான உயிரினங்கள் இருக்கு. அது என்ன பண்ணும் அப்படின்னா ஏதோ ஒரு இது தண்ணிக்குள்ளேயோ இல்லாட்டினா ஏதோ ஒரு மண்ணுக்குள்ளேயோ வாழ்ந்துட்டு இருக்கும்போது அங்க தண்ணி காஞ்சிருச்சு, இல்ல வந்து அங்க மண்ணு வந்து மக்கிருச்சு, எதுவுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அந்த உயிரினங்கள் உள்ளுக்குள்ள வந்து உள்ள போய் ஹைபர்னேஷன் மோடுக்கு போய் பல நூறு வருடங்கள் உள்ளுக்குள்ள இருந்தாலும் உயிர் போனது போல தெரியும். ஆனால் உயிர் போகாது. மீண்டும் சரியான நேரம் வரும்போது தண்ணி வந்துருச்சுனாலும் வேற ஏதாவது வந்துருச்சுனாலும் உயிர் பெற்று விடும். இது எப்பேற்பட்ட வேலை பாருங்க அது.
சரி, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல. இதுக்கப்புறம் இதை எப்படி செய்யறது அப்படின்றத உங்களுக்கு காட்ட போறேன். நல்லா கவனிங்க. முதலாவதாக வாசி யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வெளிமூச்சை உள்மூச்சாக திருப்புறீங்க. இதுக்கு சிம்பிள் டெக்னிக், சிம்பிள் சீக்ரெட் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. பரம்பொருள் யோகம் பண்றதுக்கு முன்னாடி நாடி சுத்தி பண்ணிட்டு இந்த சின்ன ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு பரம்பொருள் யோகத்துக்குள்ள போயிடுங்க. பல பேருக்கு இந்த காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் மந்திரம் வந்து சொல்றதுக்கு வந்து உடன்பாடு இல்லை. அது சொல்லாமா வேணாமா, நான் வந்து நான் வேற ஒரு மதத்துல இருக்கேன், இல்லை எனக்கு வேற குருமார்கள் இருக்கேன், அதனால அந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியலன்றாங்க. ஸோ அவர்களுக்காகவும் இந்த வாசி யோகத்தை கற்றுக் கொடுக்குறேன். இது காற்று சம்மந்தப்பட்டது. மந்திரம் சொன்னீங்கன்னா பல லட்சம் வாட்ஸ் கரண்ட், வாசி யோகம் பண்ணீங்கனாலும் பல லட்சம் வாட்ஸ் கரண்ட் தான். பட் இது ரெண்டுத்துக்கும் நடைமுறை கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். பட் இது இரண்டையும் கலந்து செய்யலாம். ரொம்ப சிம்பிள். மூச்சோட ஒரு மாற்றம் இருக்கு. அந்த மூச்சினுடைய மாற்றத்தை நீங்க சரியா பண்ணீங்கன்னா வெளிமூச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உள்மூச்சாக திரும்பும். எப்படி பண்றது? வழக்கம் ஆசனத்துல உட்காந்துக்கிறீங்க, சின்முத்திரை பிடிச்சிக்கிறீங்க, உங்கள் கண்களை வந்து புருவ மத்தியத்தில் ஆல்ரெடி நான் பரம்பொருள் யோகத்துல சொன்ன அதே தான். உங்களுக்கு வேணா பரம்பொருள் யோகம் பண்ணாதவங்க பரம்பொருள் யோகத்தை வெளிப்படையாக வெளியிட்டு இருக்க லிங்க் கொடுக்க சொல்றேன். லிங்க் பார்த்துட்டு நீங்க இதை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவா புரியும். இது பண்ணீங்கனாலும் பாடியில ஹீட்டு கண்டிப்பா ப்ரொடியூஸ் ஆகும். கம்பல்சரி பாடி ஹீட்டை கண்ட்ரோல் இதுதான் ஆக வேண்டும். இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாசி யோகம் இப்போது செய்வது எப்படி, அதைத்தான் தெளிவா வந்து பார்க்க போறோம். வழக்கமா முத்திரை பிடிச்சிட்டு சாம்பவி முத்திரை போயிட்டு என்ன பண்றீங்கன்னா மூச்சை மேலே கீழே ஏத்தி ஏத்தி இறக்கணும். அது எப்படிங்க மூச்சை மேலே கீழே ஏத்தி ஏத்தி இறக்குறது? அதுதான் ஒரு சின்ன டெக்னிக். வழக்கமாக மூச்சு இழுத்து வழக்கமாக மூச்சு விடுவதை போல நீங்கள் செய்யக்கூடாது. இதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. அதான் வாசி யோகம். அந்த சவுண்டு தாங்க வாசி. ஒரு கட்டத்தில் அந்த சவுண்டும் காணாம போய் நடக்குதா நடக்கலையானே தெரியாத ஒரு நிலை கொண்டு போகும். அதான் வாசி யோகம். எப்படி இருக்குன்னு சொல்றேன் கவனிங்க. இந்த வாசி யோகத்தை தான் சித்த வித்தைன்ற மாதிரி வேற மாதிரி சில டெக்னிக்கை மாத்திருக்காங்க. ராஜயோகம்னு மாத்திருக்காங்க, சிவராஜ யோகம்னு வந்து மாத்திருக்காங்க.
கிரியா யோகம்னு மாத்திருக்காங்க. பேரு தான் வேற வேற, மேட்ரு ஒன்று தான். வெளிமூச்சு உள்மூச்சாக திரும்ப வேணும். கிளியர்? நாக்கை மடக்கி வைத்து லம்பிகா முத்திரை நாம் செய்து எப்படி பண்ணணும்னா கவனிங்க. ஒரு மூச்சு வந்து நீங்க விடணும், ஆனா வாய் வழியா மூச்சு விடக்கூடாது. ஒரு மாதிரி சவுண்டு, அந்த சவுண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கவனிங்க எப்படி விடணும்னு. மூச்சை முதல்ல நல்லா உள்ள இழுத்துக்கிறீங்க. எகைன் செய்யறேன், கவனிச்சு பாருங்க. நாக்கு மடக்கி பண்ணணும். லாஸ்டா ஒரு டைம் செய்யறேன், கவனிங்க. இப்போவே பாடி ஹீட் ஆயிடுச்சு. அஞ்சு டைம் பண்ணதுக்கே கீழே இருந்து மேலே வரைக்கும் கப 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 கபன்னு எரியுது. காதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கவனிங்க. இந்த மூச்சு விடுறது தான் சீக்கிரட்டே இருக்கு. வெளிமூக்கு வழியா வெளிமூச்சு போச்சுன்னா உலக காட்சி தெரியும். இந்த மூச்சு உள்முகமா போச்சுன்னா உள்காட்சி, உள் உலக காட்சி, பிரபஞ்சத்தின் காட்சி தெரியும். இதுதான் சீக்கிரட்டா. அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா போறோம். எதுக்கு இந்த மாதிரி சவுண்டு கொடுக்க சொல்றேன்னா, அந்த சவுண்டுல தான் உங்களுடைய மூச்சானது மூக்கு வழியாவும் போகாமல் வாய் வழியாவும் வெளியேறாமல் அந்த மூச்சு உங்களோட உள்நாக்கு பின்னாடி பத்தாம் வாசல் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த வழியா வந்து மேலே ஏற முயற்சி பண்ணும். ஆல்ரெடி அங்க நீங்க பயிற்சி முன்னாடி வேற அதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா வாசி யோகம் பண்ணும்போது டக்குன்னு ஓப்பன் ஆயிடும். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலன்னா தட்டி தட்டி திறக்கிறீங்க. தான் ஜீசஸ் சொன்னது, தட்டுங்கள் திறக்கப்படும்னார்ல, இதுதான் அது. எப்படி தட்டுறது? அந்த உஷ்ண காற்றை வைத்து இந்த சவுண்டு தாங்க மெயின். இந்த சீக்ரெட்டே அந்த சவுண்டுல தான் இருக்கு. இந்த சவுண்ட் இப்படி விடும்போது என்ன ஆகும்னா, மூச்சு வெளியே போகாம கரெக்டா கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்களுடைய உள்நாக்கு பின்னாடி பத்தாம் வாசல் அந்த இடத்துல போய் முட்டும். அது ஒன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது வழியாக உள்ளுக்குள் பயணம் பண்ணும். அதாவது சென்டர் மண்டைக்குள்ள பயணம் பண்ணும். இன்னும் சில வருடம் ஆக ஆக உச்சியையும் அது திறந்து விடும். இதுதான் சீக்ரெட். வாசி யோகம் பண்ணாதான் திறக்குமான்னா அப்படி கிடையாது. பரம்பொருள் யோகம் புருவ மத்தியத்தை கவனிச்சிங்கனாலும் ஆட்டோமேட்டிக்கா உங்களது உச்சி வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பத்தாம் வாசலும் ஓப்பன் ஆகும், பிரம்மாந்திரம் திறக்கும். புருவ மத்தியத்தை கவனிக்கும் போது இதையும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் சீக்கிரமாக வேலை செய்யும். இது ஏங்க இப்படி திறக்குது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இதுல தான் சீக்ரெட் இருக்கு. உங்க மூலாதாரத்துல இருக்கக்கூடிய உஷ்ண காத்தை மேல் நோக்கி ஏத்துறீங்க இந்த சவுண்டுல. அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறும்போது என்ன ஆகும், உங்களுடைய விசுத்தியில இருந்து நேரா புருவ மத்தி, அப்புறம் சகசிரா வரைக்கும் பயணம் பண்ணி, அப்புறம் துவாதசாந்தம் வரைக்கும் பயணம் பண்ணும். அப்புறம் ஈஸியா எளிமையா உங்களோட ஆன்மாவை உங்களால எளிமையா என்ன வேணாலும் பண்ண முடியும், அதை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்து என்னன்னா, இந்த வாசி யோகம் செய்ய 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 ஆரம்பத்துல மட்டும்தான் இந்த சவுண்டு வரும். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சவுண்டே வராது.
அங்க சவுண்டு இருக்கா இல்லையா, உயிரோட இருக்கமா இல்லையானே தெரியாத அளவுக்கு இந்த கழுத்தினுடைய இந்த பகுதியில லைட்டா ஒரு துடிப்பு மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேல அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல உங்க வாசி யோகம் எப்படி இருக்கும்னா, பண்றீங்களா பண்ணலையானே தெரியாது. எப்படின்னா இப்ப கவனிங்க, முதல்ல சவுண்டோட பண்ணி காமிச்சு, இப்ப நான் பல வருடம் அதை பண்ணி பிராக்டிஸ் இருக்கனால சவுண்டே வராது. கவனிங்க, ஏதாவது தெரிஞ்சுதா அப்ப உங்களுக்கு? இப்படிதான் யோகம் பண்ணும்போது ஒரு கட்டத்துல சவுண்டே வராது. இந்த நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே போவீங்க. ஆரம்பத்துல மூக்குல கொஞ்சம் மூச்சு போற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சவுண்ட் வர மாதிரி இருக்கும், அப்புறம் சவுண்டே கேட்காது. ஆட்டோமேட்டிக்கா உங்களோட கண்ட்ரோல் வந்து அந்த உள்நாக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல ரொம்ப நுண்ணியமா அந்த ஓட்டையில என்னால வந்து அந்த பத்தாம் வாசல்ல அந்த காற்றை செலுத்த முடியும். இதாங்க சன்மார்க்கம். சன் மார்க்கம் அப்படின்னா என்ன? சன்னமான அந்த மார்க்கத்துக்கு பேரு சன்மார்க்கம். பல பேர் பல அர்த்தங்கள் சொல்றாங்க, இதுவும் ஒரு அர்த்தம். ஸோ அந்த சன்னமான அந்த மார்க்கத்துல உங்கள் காற்றை செலுத்த தெரியுது அப்படின்னா உண்மையை பார்த்துருவீங்க. ரெகுலரா பண்ணுங்க. ஸோ முதல்ல நாடி சுத்தி பண்றீங்க. இதுக்கு பேரு வந்து வாசி பிராணாயாமம் வாங்க. காத்தை ஏத்தி ஏத்தி இறக்குறதுக்கு பேர் என்ன? வாசி பிராணாயாமம். Not normal பிராணாயாமம், வாசி பிராணாயாமம். அது மட்டுமல்ல, இந்த காற்றை ஏத்தி ஏத்தி இறக்குறதுக்கு பேர் கதியை ஏற்றி ஏற்றி இறக்குவது என்றும் கூறுவார்கள். ஸோ இந்த கதியை ஏத்தி ஏத்தி பழகுறது எப்படி? முதல்ல நாடி சுத்தி, அப்புறம் வந்து கதியை ஏத்தி ஏத்தி இறக்குறீங்க. எவ்வளவு நேரம்? பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து ஹாஃப் அன் அவர். உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் பண்றீங்க. அதுக்கப்புறம் பரம்பொருள் யோகம் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கண்டினியூ பண்ணலாம். இல்ல பரம்பொருள் யோகம் எதுவுமே பண்ணாம வெறும் வாசி யோகம் மட்டும்தான் பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம், தப்பு இல்லை. பட் பரம்பொருள் யோகத்தை சேர்த்து பண்ணீங்கன்னா இன்னும் ரிசல்ட்ஸ் ரொம்ப ஈஸியா சீக்கிரமாக இருக்கும். வெறும் வாசி யோகம் மட்டும்தான் பண்றீங்க, எந்த ஒரு மந்திரம் இல்லாம அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த கதி ஏத்தி ஏத்தி இறக்குறீங்க. ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒன் ஹவர் வரைக்கும் தாராளமா பண்ணலாம். எவ்வளவு நேரம் அதிகம் பண்றீங்களோ அவ்வளவு நேரம் நல்லது. இதை பண்ணி முடிக்க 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 முடிச்சதுக்கு அப்புறம் நிஷ்டை கவனிக்கணும். எவ்வளவு நேரம் முடியுமோ கம்பல்சரி நிஷ்டை கவனிக்கணும். ஏன்? மோட்டரை போடுறது தான் கதி ஏத்தி இறக்குறது. போட்ட மோட்டர்ல இருந்து தண்ணி எடுக்கிறது, எனர்ஜி எடுக்கிறது, பெனிஃபிட்ஸ் எடுக்கிறது நிஷ்டை கவனித்தல். ஸோ இறுதியாக இந்த வாசி யோகம் நமக்கு என்ன சொல்லி தருது அப்படின்னா, மனம் உற்பத்தியாகக்கூடிய இடம் உங்களது உள்நாக்கு தொங்கக்கூடிய அந்த சிற்சபை. அதனாலதான் அங்க கவனிக்க சொல்றது. வள்ளலார் சொன்ன மாதிரி கவனிக்க கவனிக்க மனம் உற்பத்தி ஆகாத நிலைக்கு போவீங்க. காற்றை ஏற்றி ஏற்றி நீங்கள் இறக்கும் போது உள் வாசி பிராணாயாமம் நீங்க பண்ணும்போது மனம் உற்பத்தி ஆகிற இடத்துலயே நீங்க காத்தை ஏத்துறதுனால மனம் வேலை செய்யாம மறுபடியும் மேலேயே போகும். நல்லா கவனிங்க, மூச்சு கீழே இறங்குச்சுன்னா உலகம் உற்பத்தி, மனம் வேலை செய்யும். கீழே போற மூச்சை கீழே போக விடாம மேலேயே ஏத்திட்டு இருக்கீங்கன்னா என்ன ஆகும்? மனம் உற்பத்தி ஆகாது. ரொம்ப பெரிய சீக்கிரட்டை சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். மனம் உற்பத்தி ஆகாமல் காத்தை மறுபடியும் மறுபடியும் மேலே ஏற்றும் போது ஹீட் ஆகி உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஜோதி தரிசனம் சீக்கிரமா தெரியும். பரம்பொருள் யோகம் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கே அதை பண்ணுங்க, இன்னும் பவர்ஃபுல்லான மாற்றம் தெரியும். இது வரைக்கும் பரம்பொருள் யோகம்னா என்னன்னே தெரியாதவங்க யூடியூப்ல போய் பரம்பொருள் யோகம் ரிவியல்டுன்னு போட்டிங்கன்னா கிளியராக வந்து பேசியிருக்கேன். வாசி யோகம் பண்ணிங்கனாலும் பாடி வந்து ஹீட் ஆகும், கம்பல்சரி ஹீட் ஆகும். அதனால உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் பாடி ஹீட்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா ரெண்டு வீடியோ வரும், கம்பல்சரி அதை பார்த்துக்கங்க. பார்த்துட்டு இந்த பயிற்சி பண்ணுங்க. இதுக்கும் அதே மாதிரி தான், எந்த பயிற்சி பண்ணீங்கனாலும் மனதை நிறுத்தக்கூடிய பயிற்சி. ஸோ எதையுமே கூட சேர்த்து பண்ணுறதுல எந்தவித தவறும் இல்லை. ஸோ இதை நீங்கள் சேர்த்து செய்யும் போது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆன்ம தரிசனம் கிடைக்கப்பெற்று இறைவனின் காட்சியை வந்து நீங்கள் வந்து காண்பீர்கள். இத்தனை நாள் கிடைக்கப்பெறாத அந்த தகவலை ரொம்ப எளிமையாக வந்து சொல்லிட்டேன் அப்படின்றதுனால இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க, அண்டர் வேல்யூ பண்ணிடாதீங்க. பல கிறுக்கனுங்க வந்து சொல்லுவானுங்க, இது தப்பு, இது இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் பார்த்ததுனால தான் சொல்கிறேன், எந்த கிறுக்குன்னு சொல்கிறதையும் கேட்காதீங்க. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நான் ஒன்று பேசுகிறேன், கீழே ஒரு இருபது பேர் முப்பது பேர் நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு இதை நான் சொல்லிக் கொடுக்கல. புரியுதா உங்களுக்கு? சொன்னா செய்யுங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாசி யோகம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுபவம் இருக்கா? அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி வந்திருக்கு? ஸோ வாசி யோகத்தை பற்றி நீங்கள் என்ன வந்து நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது நான் டாபிக் பேசினாலும் அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமா வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.